ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், welcome to Kovai Vadacurry channel. இன்றைக்கி பாருங்கள், இதுதான் வந்து தட்டைப்பயிறுன்னு சொல்லுவோம், அதாவது காராமணின்னு கூட சொல்லுவாங்க. இந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி இருக்கிற தட்டைப்பயிறு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம நைட்டே வந்து இப்படி ஊற போட்டுடணும், சரிங்களா? இப்படி ஊற போட்டால் இந்த மாதிரி ஆயிரும். நல்லா நைட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஊறிடும். அதுக்கப்புறம் இதை வந்து குக்கரில் ஒரு 3லேருந்து 5 விசில் வரைக்கும் வச்சு இறக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம குக்கரில் எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்கிறேங்க. இப்போ பாருங்கள், தண்ணி வந்து இந்த பருப்பை போட்டுட்டு இந்த தட்டைப்பயிரை போட்டுட்டு தண்ணி வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதிகம் சேர்க்க வேண்டாம். இது மூழ்கிற அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துனீங்கன்னா போதும். இப்போ மஞ்சள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் சாம்பார் தூள், குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் நீங்கள் அது கூட சேர்த்திக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, நான் ஒரு 1.5 ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துறேங்க. அதுக்கப்புறம் நம்ம குழம்புலையும் உப்பு சேர்த்தணும். இப்போ அதுக்கு பெருங்காயத்தூள் கொஞ்சம், சரிங்களா, சேர்த்திட்டு ஒரு 6லேருந்து 7 பல் பூண்டுங்க, இதையும் இது கூட நம்ம சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணிடலாம், குக்கரில் வந்து விசில் வச்சுக்கலாங்க. இப்போ இந்த குழம்புக்கு பார்த்தீங்கன்னா 2 பெரிய வெங்காயம், சரிங்களா. நல்லா இது வந்து நல்ல பெருசுங்க. அதனால் நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இந்த மாதிரி மீடியம் சைஸ் இருந்துச்சுன்னா 3 எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கோம், 2 தக்காளி, 2 கத்திரிக்காய், ஒரே ஒரு கிழங்கு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டுங்க, சரிங்களா. இதை வந்து எல்லாத்தையும் வணக்கணும். இது வந்து நம்ம குழம்புக்கு போடுறது, இதை கட் பண்ணி மட்டும் வச்சுக்கணுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம வந்து கொத்தமல்லி தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துக்க போகிறோம். ஒரு 4 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், அதுக்கு 3 டீஸ்பூன் சாம்பார் தூள், இல்லைன்னா மிளகாத்தூள், நீங்கள் எது வேணால் சேர்த்து. இப்போ பாருங்கள், இது நல்லா அந்த பொடியை வந்து நம்ம நல்லா இது கூட கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். நல்லா வந்து இது குக்காக அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி லேசாக இப்படி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக அரைக்கிற அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு நம்ம ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு குழம்பு தாளிச்சா நமக்கு குழம்பு ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு இந்த பருப்பு, சரிங்களா. இப்போ இந்த தண்ணியோடு தான் நம்ம சேர்த்திக்க போகிறோம். இந்த தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க, இதோடய நம்ம தாளித்து விட்டுடலாம். சில வெங்காயம், சீரகம், கடுகு, வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கூடவே தக்காளி, அப்புறம் மற்ற காயெல்லாம் இதில் சேர்த்துடலாம். இது நல்லா எண்ணெயில் வதங்கினதும் அந்த வேக வச்சோம் பார்த்திங்களா பயிறு, அதையும் இதில் ஊற்றிடலாம். வச்சோம் பார்த்திங்களா, அதை இதில் ஊற்றிடலாம். இதுக்கப்புறம் உப்பு போட்டுட்டு நம்ம குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு 3 விசில் விட்டால் போதும், நம்ம குழம்பு ரெடி ஆயிரும். இது நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் என் கூட ஷேர் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. 5 விசில் வச்சு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கத்திரிக்காய் கண்டிப்பாக இதில் சேர்த்திக்கோங்க. கிழங்கு சேர்க்கலன்னா கூட பரவாயில்ல.